நேற்றைய தினம் இரவு மோடியும் அமித்ஷாவும் சேர்ந்து இந்திய ஜனநாயகத்தை கசாப்பு செய்து கொண்டிருக்கக்கூடிய அதே நேரத்தில் ஒன்று மட்டும் உறுதியாக சொல்ல முடியும், மோடியையும் அமித்ஷாவையும் மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம் நெருங்கி கொண்டிருக்கிறது. அது தேர்தலுக்கு பிறகு நடக்கப் போகிறதா அல்லது தேர்தலுக்கு முன்பே நாம் நினைப்பது நடக்கப் போகிறதா என்பது மட்டுமான விடைதான் இனி தெரிய வேண்டியிருக்கிறது. அதற்கான ஆதாரங்கள் சிலவற்றை நான் உங்களோடு பேசப் போகிறேன். ஆதாரம் ஒன்று, பல நூற்றாண்டுகளாக
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். நேற்றைய தினம் இரவு மோடியும் அமித்ஷாவும் சேர்ந்து இந்திய ஜனநாயகத்தை கசாப்பு செய்து கொண்டிருக்கக்கூடிய அதே நேரத்தில் ஒன்று மட்டும் உறுதியாக சொல்ல முடியும், மோடியையும் அமித்ஷாவையும் மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம் நெருங்கி கொண்டிருக்கிறது. அது தேர்தலுக்கு பிறகு நடக்கப் போகிறதா அல்லது தேர்தலுக்கு முன்பே நாம் நினைப்பது நடக்கப் போகிறதா என்பது மட்டுமான விடைதான் இனி தெரிய வேண்டியிருக்கிறது. அதற்கான ஆதாரங்கள் சிலவற்றை நான் உங்களோடு பேசப் போகிறேன். ஆதாரம் ஒன்று, பல நூற்றாண்டுகளாக இந்த மண்ணில் வாழக்கூடிய குடிமக்களுடைய குடியுரிமையை நிரூபிக்க வேண்டும் என்று கேட்பதற்கு நீங்கள் யார்? இங்கு வாழக்கூடிய மக்களிடம், இங்கு பல காலமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களிடம் ஆதாரம் கேட்கிறார்கள். இந்த இந்தியாவை, இன்றைக்கு நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய இந்தியாவை உருவாக்குவதில் உங்களுடைய முன்னோர்களுடைய பங்களிப்பு என்ன என்று மோடி அமித்ஷாவால் சொல்ல முடியுமா? எங்கள் பூர்வ குடிமக்கள் ரத்தம் சிந்தி உருவாக்கியது இந்த இந்தியா. அந்த மக்கள், எங்கள் பூர்வ குடிகள் ரத்தம் சிந்தி தியாகம் செய்து கொண்டிருக்கும் போது பிரிட்டிஷாருடைய ஷூவை நக்கிக் கொண்டிருந்தவர்கள் நீங்கள் என்பதை நாங்கள் மறக்க மாட்டோம். ஆதாரம் இரண்டு, Global Corruption Barometer of Transparency International என்று சொல்லக்கூடிய உலக அளவிலான ஒரு மிக முக்கியமான அமைப்பு ஆசியாவிலேயே இந்தியாவில்தான் அதிகமாக ஊழல் மலிந்திருப்பதாக நேற்றைய தினம் ஒரு மிக முக்கியமான ஆதாரத்தை வெளியிட்டிருக்கிறது. மோடியினுடைய ஆட்சியில் ஆசியாவிலேயே இந்தியாவில்தான் அதிகமான ஊழல் மலிந்திருப்பதாக அந்த நிறுவனம் ஆதாரத்தோடு அம்பலப்படுத்தி இருக்கிறது.
அடுத்ததாக கடந்த 8 ஆண்டுகளில், இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, சரியா? கடந்த 8 ஆண்டுகளில் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் வழியாக தகவல்களை சேகரிக்கக்கூடிய ஆர்வலர்கள் 80 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். மோடி அமித்ஷாவுடைய ஆட்சியில் தகவல் உரிமை சட்டத்தின் வழியாக தகவல் உரிமைகளை அறியக்கூடிய ஆர்வலர்கள் 80 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்றால் அது சாதாரணமான செய்தி அல்ல. இன்னொரு செய்தியை சொல்றேன். ஊழல் குறித்து தகவல் தெரிவிப்பவர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று சட்டம் இருக்கிறது. ஆனால் அந்த சட்டத்தை இல்லாமல் ஆக்கியிருக்கிறார். அந்த சட்டத்தில் திருத்தம் கொண்டு வந்திருக்கிறார் modi. இப்ப எப்படி தெரியுமா திருத்தம் கொண்டு வந்திருக்கிறது? அதாவது ஊழல் குறித்து யாராவது புகார் கொடுத்தால் அவர் மீது வழக்கு பதிவு செய்யலாம். இப்ப நான் என்ன கேட்கிறேன், நான் இன்றைக்கு அரசாங்கத்திலேயோ அல்லது நான் பாதிக்கப்படக்கூடிய இடத்திலேயோ ஊழலால பாதிக்கப்படுறேன்னு வச்சுங்க, நான் உடனடியாக தகவல் தெரிவிக்கலாம். ஆனால் ஊழலுக்கு எதிராக நான் தகவல் தெரிவித்தால், அதற்கான ஆதாரங்களை கொடுத்தால் என்னுடைய உயிருக்கு அச்சம் வரும் நிச்சயமாக, இல்லையா? அந்த அச்சம் வராமல் அவருடைய விவரங்கள், அதாவது பெயராகட்டும் அவருடைய முகவரியாகட்டும் அவர் யார் என்பதாகட்டும், இதை தெரியப்படுத்தாமல் அவருக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்று சட்டம் சொல்வதை அதை திருத்தம் செய்திருக்கிறார் modi. இனிமேலா ஊழல் நடக்குது அப்படின்னு போய் நம்ம வந்து கேஸோ இல்லது புகாரோ கொடுத்தோம்னா நம்ம மீதே வழக்கு தொடுக்கலாம். modi சபாஷ், amithsha சபாஷ். அடுத்ததாக மிக முக்கியமான செய்தியை சொல்றேன் நான். அதாவது சிஏஜி அறிக்கை ஒன்று சில மாதங்களுக்கு முன்பு வெளியானது. உங்களுக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். சிஏஜி என்பது ஒன்றிய அரசுடைய, modi அரசுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த அமைப்பு வெளியிட்டிருக்கக்கூடிய தகவலின்படி மோடியினுடைய ஆட்சியில் 7.5 லட்சம் கோடி ரூபாய் ஊழல் நடந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது அரசாங்க திட்டங்களை செயல்படுத்துவதில் அதிகபட்ச ஊழல் நடந்திருப்பதாக மத்திய தலைமை கணக்கு தணிக்கையாளர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இந்த அறிக்கையை தயாரித்த 3 நபர்கள் மோடியால் இடமாற்றத்திற்கு உட்படுத்தப்பட்டார்கள். ஒன்றல்ல ரெண்டல்ல, 7.5 லட்சம் கோடி ரூபாய் அரசு திட்டங்களை செயல்படுத்தும் போது ஊழல் நடந்திருக்கிறது modi ஆட்சியில் என்கிற சிஏஜி அறிக்கை நம் கண் முன்னால் இருக்கிறது. இன்னொரு செய்தியை சொல்றேன். SBI உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா. இப்ப தேர்தல் பத்திர முறைகேடு வந்தபோது அந்த பெயர் இன்னும் கூடுதலாக மக்கள் மத்தியில் பிரபலமாகிவிட்டது. இந்த SBIல இருந்து 38,150 கோடி ரூபாய் அதானிக்கு குறைந்தபட்ச வட்டியில கடனாக கொடுத்திருக்கிறார்கள்.
அது கூட சரி விட்டுறலாம். ஆனால் இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எல்லாரும் கேட்டு, இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான ஏழை மக்கள் கேட்டுங்க, நடுத்தர மக்கள் கேட்டுங்க, ரொம்ப முக்கியமானது அது. அதாவது வருங்கால வைப்பு நிதி என்று ஒன்று இருக்கிறது இல்லையா? நம்ம எல்லாம் வயசானோம் அப்படின்னா, இல்ல நம்முடைய வயதான காலத்துல நமக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா நாளைக்கே என்ன நடக்கும்னு நமக்கு தெரியாது இல்லையா? அப்படிப்பட்ட மக்கள் ஏதாவது ஒரு சேவிங்ஸ், ஒரு சேமிப்பு வந்து பேங்க்ல இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருப்பாங்க, கடைசி காலத்துல பயன்படட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி வருங்கால வைப்பு நிதியில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய 1,65,000 கோடி ரூபாயை அதானியினுடைய துறைமுகத்திலும் அதானியினுடைய என்டர்பிரைஸிலும் முதலீடு செய்திருக்கிறது என்கிற அதிர்ச்சிகரமான தகவல் வெளியாகி இருக்கிறது. யாருடைய பணம்? இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பாமர மக்களுடைய பணத்தை எடுத்து modi அதானிக்கு கொடுத்திருக்கிறார் என்கிற செய்தி. அடுத்ததாக மிக முக்கியமானது அப்படின்னு நான் எதை சொல்றேன் அப்படின்னா, 2017 2023 வரையான காலகட்டங்கள்ல 14.56 லட்சம் கோடி ரூபாய். நல்லா கேட்டுங்க, 14.56 லட்சம் கோடி ரூபாய். நமக்கெல்லாம் இந்த 1 லட்சம்ங்கிறதே நமக்கு எவ்வளவுதான் இருக்கும் இல்லையா? நம்ம வந்து அது ஒரு சாதாரண ஒரு பாமர இந்தியாவில் இருக்கக்கூடிய 1 லட்சம் முழுமையா பார்க்கறதே கஷ்டம். 14.56 லட்சம் கோடி ரூபாய். அதாவது அதானியும் அம்பானியும் இன்ன பிற இந்தியாவுடைய பெரும் முதலாளிகள் எல்லாம் வங்கியில் கடன் வாங்குறதுக்கு வட்டி செலுத்த வேண்டியது இருக்கு. அதை தள்ளுபடி செய்திருக்கிறது. நீ கொடுக்க வேண்டாம்ப்பா, நீ கொடுக்கவே வேண்டாம், நீ நல்லா இருக்கணும், நீ நல்லா இருக்கிறதாப்பா எனக்கு சந்தோஷம். மத்தவெல்லாம் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு 110 கோடி ஏழைகள் என்னான எனக்கு என்ன கவலை, நீ எல்லாம் நல்லா இருக்கணும், நீங்க எப்போதுமே நல்லா இருக்கணும், இதுதான்ப்பா என் கவலை அப்படின்னு modi அந்த கடனை தள்ளுபடி செய்திருக்கிறார். இது போக சுங்க கட்டணம் இல்லையா, சுங்கச்சாவடி என்கிற பெயரில் இந்திய மக்களிடமிருந்து எப்படி பணம் வசூலிக்கப்படுகிறது, அதில் நடைபெற்றிருக்கக்கூடிய ஊழல் எவ்வளவு அப்படிங்கிறதெல்லாம் பேச வேண்டாம். இப்ப நான் சொன்னது கொஞ்சம், இனி வரவேண்டியது திரைமறைவில் இருப்பது ஏராளம். அதனாலதான் தெள்ள தெளிவாக சொல்கிறேன், modi amithsha வை உச்ச நீதிமன்றம் நெருங்கி கொண்டிருக்கிறது. அந்த நெருக்கத்தினுடைய முடிவு தேர்தலுக்கு முன்பாகவே ஒருவேளை தெரிய வரலாம், அல்லது தேர்தலுக்கு பிறகு தெரிய வரலாம். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.